அப்பா, உங்களுக்கு எம்ஜிஆர்னா அவ்வளோ பிடிக்குமாப்பா?
ஆமையா, எம்ஜிஆர்னா ரொம்ப பிடிக்கும்யா. ரொம்ப அவர் மேலே பாசம்.
அப்பா, எம்ஜிஆர் சிவாஜி பாட்டுனா உங்களுக்கு ரொம்ப இஷ்டம். அதனால ஏதாவது ஒரு பாட்டு ரெண்டு வரி பாடுங்களேன், கேட்போம்.
தம்பி, நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று. இன்று நல்லவர்க்கு வாழ்வு வரும் நாளை, இது அறிஞர் அண்ணா எழுதி வைத்த ஓலை.
அப்பா, பழைய பாட்டில் நல்லா கருத்து உள்ளதாக இருக்குப்பா, கேட்க இனிமையாக இருக்குது.
அந்த காலத்துல எல்லாம் வேலைக்கு காலைல போவேன். போயிட்டு மதியம் லீவை போட்டுட்டு எம்ஜிஆர் படம் எந்த தேட்டரில் எங்கே நடக்குதுன்னு பார்த்துட்டு மதியம் பார்க்கற ஓடிடுவேன். போயிட்டு அவ்வளோ இஷ்டம் எம்ஜிஆர் படம் பார்க்குறதுன்னா எனக்கு.
நீங்களாம் அந்த காலத்து ஆளுங்கப்பா. அதே எந்த கவலையும் இல்லாமல் நீங்கள் வாட்டுக்கு என்ஜாய் பண்ணுறீங்க. அப்பா, இன்னும் ஒரு பாட்டு பாடுங்கப்பா, கேட்க நல்லா இருக்குப்பா.
உனக்கு இல்லாத பாட்டாயா இப்போ பாடுறையா? புத்தன் இயேசும் காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவது எதற்காக? நாளும் உழைத்து தாவும் இத்து ஏழை நமக்காக.
அப்பா, நல்லா இருக்குதுப்பா உண்மையில. அந்த காலத்தில் உள்ளதை கேட்கலாம் இனிமையாக இருக்குது. சரிங்கப்பா, எனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆச்சு, நான் போயிட்டு வந்துடுறேன். அப்பா, நானும் போயிட்டு வந்துடுறேன் அண்ணன் கூட.
சரிங்கய்யா, பார்த்து போயிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.